ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் பலஸ்ருதி.
இதி தம் கீர்த்தனீயஸ்ய கேசவஸ்ய மகாத்மனஹ நாம்னாம் சகஸ்ரம் திவ்யானாம் அசேஷேன பிரகீர்த்திதம்.
மேன்மையானவரும் புகழுக்கு உகந்தவரான கேசவனுடைய புனித நாமங்கள் ஆயிரமும் கூறப்பட்டனவே. இதனை தினந்தோறும் கேட்பவரும் பாராயணம் செய்பவரும் இம்மை மறுமையிலும் எவ்வித துன்பமுமே அடைய மாட்டார்.
யைதம் ஸ்ருணுயான் நித்யம் யச்யாபி பரிகீர்த்தயேத் நாசுபம் பிராப்னுயாத் கிஞ்சித் சோமுத்ரே சமானவக.
விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்பவனும் துதிப்பவனும் இம்மையிலும் மறுமையிலும் யாதொரு கெடுதலையும் அடைய மாட்டான்.
வேதாந்த கோ பிராமண ஸ்யாத் க்ஷத்ரியோ விஜயீ பவேத் வைச்யோதனம் ஸ்ரத்த ஸ்யாத் சூத்ர சுகவானுப்னுயாத்.
பிராமணன் வேதாந்தத்தின் பொருளை உணர்ந்தவனாவான். க்ஷத்திரியன் வெற்றியை அடைவான். வைசியன் செல்வம் நிரம்பியவன் ஆவான். சூத்திரன் சுகத்தை பெறுவான்.
தர்மார்த்தி பிராப்னுயாத் தர்மா மர்த்தார்த்தி சார்த்தமாப்னுயாத் காமானவாப்னுயாத் காமே பிரஜார்த்தி சாப்னுயாத் பிரஜாம்.
தர்மத்தை விரும்புவோன் தர்மத்தை அடைவான். பொருளை விரும்புபவன் பொருளை அடைவான். போகங்களை வேண்டுபவன் போகங்களை அடைவான். சந்ததியை விரும்புபவன் அவைகளை அடைவான்.
பக்திமான்ய சோஸ்தாய சுசித் சத்கதமானசக சகஸ்ரம் வாசுதேவஸ்ய நாம்னாமேதத் பிரகீர்த்தயேத்.
எவன் தினமும் தூங்கி எழுந்ததும் பரிசுத்தனாய் பக்தியுடன் வாசுதேவரிடத்தில் மனதை செலுத்தி அவருடைய இவ்வாயிரம் நாமங்களை பாராயணம் செய்கின்றானோ அவனே பக்திமான்.
யச பிராப்னோதி விபுலம் யாதி பிரதான்யமேவ ச அசலாம் ஸ்ரீயமாப்னோதி ஸ்ரேய பிராப்னோத்தயமனுத்தமம்.
பக்திமானே பெரும் புகழையும் பந்துக்களுள் தலைவனாக இருத்தலையும் அழிவற்ற செல்வத்தையும் சிறந்த மங்களத்தையும் அடைவான்.
நபயம் கவசி நாப்னோதி வீரியம் தேஜஸ்ய விந்ததி பவத்யரோகோத்யுதிமான் பலரூபகுணான்விதஹ.
பக்திமானுக்கு எங்கும் பயம் உண்டாவதில்லை. வீரத்தையும் உற்சாகத்தையும் அடைவான். நோயற்றவனாகவும் ஒளியுடையவனாகவும் வன்மையும் அழகு நற்குணங்கள் பொருந்தியவனாகவும் ஆவான்.
ரோகார்த்தோ முச்யதே ரோகாத் பத்தோ முச்சேத பந்தனாத் பயான் முச்சேத வேதஸ்தோ முಚ್ಯதோபன்ன ஆபதஹ.
நோயால் பீடிக்கப்பட்டவன் நோயிலிருந்து விடுபடுகிறான். கட்டுகளில் அகப்பட்டவன் அவைகளிலிருந்து விடுதலை பெறுகிறான். பீதி அடைந்தவன் பயத்தினின்று விடுபடுகிறான். ஆபத்துக்களை அடைந்தவன் அவைகளில் இருந்து விடுபடுகிறான்.
துர்காண்யதிதரத்யாசோ புருஷ புருஷோத்தமம் ஸ்துவன்னாம சகஸ்ரேண நித்யம் பக்தி சமன்விதஹ.
தினமும் பக்தியுடன் இவ்வாயிரம் நாமங்களால் புருஷோத்தமனை துதிப்பவன் கடப்பதற்கு அரியவையான இடையூறுகளை விரைவில் கடந்து விடுகிறான்.
வாசுதேவாரச்யமர்த்யோ வாசுதேவ பராயணக சர்வ பாப விசுத்தாத்மா யாதி பிரம்ம சனாதனம்.
வாசுதேவனையே சிறந்த புகலிடமாக கொண்டு வாசுதேவனையே அண்டினவனாக மனிதன் எல்லா பாபங்களினின்றும் விடுபட்டு பரிசுத்தனாக நிலைத்தான பிரம்மத்தை அடைகிறான்.
ந வாசுதேவ பக்தானாம் அசுபம் வித்யதே கவச்சித் ஜன்ம மிருத்யு ஜரவ்யாதி வைவம் நைவோ பஜாயதே.
வாசுதேவனுடைய பக்தர்களுக்கு எங்குமே தீங்கு விளைவதில்லை. பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் இவைகளின் பயமும் உண்டாவதில்லை.
இமம் ஸ்தவமதீயான ஸ்ரத்தா பக்தி சமன்விதக யுஜ்ஜே தாமசுக சாந்தி ஸ்ருதி த்ருதிகி சம்ருதி கீர்த்திபிகே.
ஸ்ரத்தையுடனும் பக்தியுடனும் இந்த துதியை பாராயணம் செய்பவன் ஆத்மசுகம், பொறுமை, செல்வம், தைரியம், நல்லுணர்ச்சி, புகழ் இவைகளை பெறுகிறான்.
ந க்ரதோ ந சமாத்சரியம் ந லோபோ நாசுபாமதிகே பவந்தி கிருத புண்யானாம் பக்தானாம் புருஷோத்தமே.
புண்ணியத்தை செய்து புருஷோத்தமனிடம் பக்தி செய்பவர்களுக்கு கோபம், பொறாமை, பேராசை, கெட்ட எண்ணங்கள் ஏற்படுவதில்லை.
द्यौस चन्द्रार्क नक्षत्र कंसिदो भूर्महोदधिः வாசுதேவஸ்ய வீர்யேண வித்ருதானி மகாத்மனக.
சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் இவற்றுடன் கூடிய வானமும் திசைகளும் பூமியும் கடலும் மகாத்மாவாகிய வாசுதேவருடைய வீரியத்தால் தாங்கப்படுகின்றன.